ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் கோதுமை தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளித்து கொட்டியிருக்கேன் பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான கோதுமை தோசை. சுற்றிலும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்போ கிறிஸ்பியாக ஒன் சைடு வெந்துடுச்சு. இப்போ அடுத்த சைடு நம்ம இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். பார்க்குற கோதுமை தோசை அப்படியே வளவலன்னு இருக்குன்னா ஃபீல் பண்ணாது, சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி கோதுமை தோசை செஞ்சுட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கோதுமை தோசை, தேங்காய் சட்னி. Thank you for வாட்சிங்.